என்னடா ஒரு பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாக்ஸ் தான். ஆனால் மணி சேவிங் பாக்ஸு. ஸோ இது வந்து கிட்ஸுக்கான ஒரு மோட்டிவேஷன் பாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நான் இந்த சம்மருக்கு பாப்பாவுக்கு மணி சேவிங் பற்றி சொல்லி கொடுக்கணும். அவளுக்கு தேவையான திங்ஸை வந்து அவளே வாங்கி வைக்கணும்னா நார்மலாக ஒரு உண்டியல் வாங்கி வச்சா போதாது. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ட்ரிக்கியாக இருக்கிறது, அட்ராக்டிவாக இருக்கிறத வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இதை வந்து ஓப்பன்லாம் பண்ண முடியாது. இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து வந்ததுக்கு அப்புறமா வேணால் நம்ம இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு பணம் போடுறதுக்கு ஒன்றும் உங்களோட பென்சில், பென், அதாவது ஒரு மார்க்கர் கண்டிப்பாக இதில் வேணும். நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ளே போடுறீங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரடை மார்க் பண்ணிடணும். நான் ஆல்ரெடி ஹண்ட்ரட் ஒன்று போட்டிருந்தேன், அதனால் ஹண்ட்ரடையும் மார்க் பண்ணிட்டேன். எப்பெல்லாம் பாப்பாவுக்கு வந்து காசு கிடைக்குதோ அப்போல்லாம் இதில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு இந்த பாக்ஸ் ஃபுல்லும் கவர் ஆனதுக்கப்புறமா உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் கிடைக்கல அப்படின்னா ஒரு அஞ்சு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை சேர்த்து கூட ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த சம்மருக்கு நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுங்க. சேவிங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை இந்த மாதிரி ட்ரிக்கியாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ஜாய் பண்ணுவாங்க. பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க் உங்களோட இன்பாக்ஸ்க்கே வந்துடும். Thank you, bye.